செழிப்பின் உபதேசத்தினுடைய மைய பொருளை பாருங்களேன். அப்போஸ்தலர்கள் இயேசுவை எப்படி காட்டினார்களோ அதற்கு ஆப்போசிட்டா இருக்கும். நல்லா பாருங்க. வானத்துல இருந்து ஒரு தேவதூதனே இறங்கி வந்து வேறு ஒரு சுவிசேஷத்தை சொன்னால் ஏத்துக்கிடவே ஏத்துக்கிடாதீங்க. அது கள்ளன், அது பொல்லாதவன், அது சத்தியம் கிடையாது, அது பொய். கர்த்தர் அன்பா பேசுவார பேசுவார், கோவப்பட்டு பேசுவார பேசுவார், தாழ்மையா பேசுவார பேசுவார், கிருபையா பேசுவார் பேசுவார். பல பேர்ட்ட கர்த்தர் கிருபையா பேசியிருக்கிறாரு. ஆனா சத்தியத்துல நடத்துறாரா? அதுதான் வேறொரு ஆவி. அதே வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தின் 4வது வசனம்.
எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே.
வேறொரு ஆவி. நமக்கு தெரிஞ்சு கிறிஸ்தவத்துக்குள்ள உலாவுகிற, கிரியை செய்கிற, ஆறுதல் படுத்துகிற ஒரு சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் அவர் பரிசுத்த ஆவியானவர் தான். நமக்கு தெரிஞ்சு உண்மையான பரிசுத்தமுள்ள ஒரு ஆவி அது பரிசுத்த ஆவி தான் நமக்கு தெரியும். அது சத்திய ஆவி, தேற்றரவாளன், பல பேர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நமக்கு தெரிஞ்ச ஒரே ஆவியானவர் தான். பல வரங்கள் இருந்தாலும் ஒரே ஆவியானவர். வேதம் நமக்கு சொல்லு, ஒரே தேவன், ஒரே கர்த்தர், ஒரே ஆவி. ஸோ ஒரே ஆவி தான் நமக்கு இருக்கிறார். இப்போ இந்த வசனத்தில் வேறொரு ஆவின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேறொரு ஆவி யார்? வேறொரு ஆவி என்ன செய்யும்? இந்த வேறொரு ஆவிக்கு 1 யோவான் அந்த நிருபங்களிலே பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் வஞ்சிக்கிற ஆவிதான். 1 யோவான் 2வது அதிகாரத்தை போய் நீங்கள் வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும். தேவகுமாரனை இயேசுவை குமாரன் என்று விசுவாசிக்காதவர்களை பொய்யர், அந்தி கிறிஸ்து. அந்த ஆவி என்ன சொல்லும்னு கேட்டோம்னா, இயேசுவை அறிக்கை பண்ணாது, இயேசுவை முக்கியத்துவப்படுத்தாது, இயேசுதான் செஞ்சாருன்னு சொல்லாது. எல்லாமே நடக்கும், ஆனா இயேசுங்கிற வார்த்தை இருக்குமே தவிர உண்மையான இயேசுக்குரிய சுபாவங்களையும் குணங்களையும் அது சொல்லாதவர்களை கொடுக்காதவர்கள் இருப்பாங்க. இந்த வேறொரு ஆவி எங்க கிரியை செய்யும் தெரியுமா? அந்நிய ஆராதனையில தான் இந்த வேறொரு ஆவி கிரியை செய்யுது. உண்மையான ஆவி பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்தத்துக்கு நேராய் நடத்திட்டு போவாரு. உண்மையான பரிசுத்த ஆவியானவர் தேவனோடு நம்மளை இணைப்பாரு. உண்மையான பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய குறைவுகளை சுட்டி காட்டுவாரு. இந்த பரிசுத்த ஆவியானுடைய சுபாவங்கள் என்ன அப்படிங்கிறது யோவான் 16 அதை எடுத்துடலாமே. யோவான் 16ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அதுல இந்த பரிசுத்த ஆவியானுடைய குணங்கள் இருக்கு. இந்த குணத்துக்கு தாண்டி வேறொரு குணம் கொண்டது அது வேறொரு ஆவிதான். நம் யோவான் 16ஆம் அதிகாரத்தின் 7வது வசனத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு உண்மையைச் சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன்.
ஓகே, யாரை சொல்றாருன்னு கேட்டா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் போவேன், நான் போன பிறகு தேற்றரவாளனை அனுப்புவேன். அந்த தேற்றரவாளன் யாருன்னு கேட்டா ஆவியானவர். அவர் வந்து இது பரிசுத்த ஆவியானுடைய சுபாவம் என்ன தெரியுமா?
எந்த ஒரு ஆவி நல்ல ஆவியா, வஞ்சிக்கிற ஆவியா, சத்திய ஆவியான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்? ஒரிஜினல் பரிசுத்த ஆவியானுடைய கேரக்டர் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க.
அவர் வந்து பாவத்தை குறித்தும், நீதியை குறித்தும், நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
பாவத்தை குறித்தும், நீதியை குறித்தும், நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தக்கூடிய இதுதான் பரிசுத்த ஆவியானவர். ஒரு மனிதனை கண்டித்து உணர்த்தணும். எதை குறித்து? அவனுடைய பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தணும். அவனுடைய நீதி நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தணும். கண்டித்து உணர்த்தாம மேல் பூச்சா பூசுகிறது அது கல்லாவி. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல பாபிலோன் ராஜா வந்து உங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு போயிடுவான். நீங்க செஞ்ச தீமைக்கு பாவத்திற்கு ஒரு தண்டனை கர்த்தர் ராஜா கையில ஒப்பு கொடுக்க போறாரு. கண்டித்து எரேமியா தீர்க்க தரிசனம் சொல்லுவாரு. அங்க இருக்கிற கள்ள தீர்க்கதரிசிகள் சில பேர் எழும்பி, இல்ல நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, நீங்க சௌக்கியமா இருப்பீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு ஆறுதலா சொல்லுவாங்க. கடைசி என்ன நடந்தது தெரியுமா? நேபுகாத்நேச்சார் படையெடுத்தாரு, இஸ்ரவேல் ஜனங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு போயிட்டாரு. இதுதான் நாம் பேசுகிற அந்த வார்த்தை. எந்த ஆவியானவர் என்று இவருக்குள்ள இருந்து பேசுகிறது அது ஒரிஜினல் மாதிரியே தெரியும், கர்த்தர் மாதிரியே தெரியும். ஆனா கண்டுபிடிக்கிறது எப்படி? பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாரா? பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார், நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துவார், நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். அடுத்து
அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும்,
சோ விசுவாசம்னா எப்படி, பாவம்னா என்ன, அதை லிங்க் பண்ணி பேசுவாரு.
நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாயந்தீர்க்கப்பட்டதினாலே நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
அடுத்த வசனம்,
இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாய் இருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
வரப்போகிற காரியங்களை சொல்லுவாரு, சத்தியத்தில் நடத்துவார். இதுதான் பரிசுத்த ஆவியானவர், இதுதான் சத்திய ஆவியானவர், இதுதான் தேற்றரவாளன். இந்த சுபாவத்திற்கு இந்த குணத்திற்கு மாறாக எது ஒன்று நடந்தாலும் கர்த்தர் அன்பா பேசுவார பேசுவார், கோவப்பட்டு பேசுவார பேசுவார், தாழ்மையா பேசுவார பேசுவார், கிருபையா பேசுவார் பேசுவார். பல பேர்ட்ட கர்த்தர் கிருபையா பேசியிருக்கிறாரு. ஆனா சத்தியத்தில் நடத்துறாரா? அதுதான் அடுத்த வசனத்தை வாசிக்கணும். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் உங்களை ஒரு வார்த்தை சொல்லிட்டு விட்டுட்டு போக மாட்டாரு. அவர் பேசி இந்த பிரச்சனை இப்படி சமாளி, அடுத்து இதை செய்யி, அடுத்து உன்னுடைய குறைகள் என்ன சரிப்படுத்துன்னு சொல்லி சத்தியத்திற்கு நேராக வழி நடத்துவார். அதுதான் சத்திய ஆவியானவர். வந்தாக, பேசினாக, போனாக, போயிட்டாக அப்படின்னா நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க பேசுற தீர்க்க தரிசனமான வார்த்தையோ, இவங்க பேசுகிற ஆவியானவரோ என்னை சத்தியத்தில் நடத்துதா, இல்ல ஆவியானவருக்குன்னு சில சுபாவங்கள் இருக்கே, இதன் அடிப்படையில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். சில விஷயங்கள் நினைப்பூட்டுவார்னு இருக்கும். நினைப்பூட்டுவார்னா உனக்கு இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம்ல, அதையே நினைப்பூட்டுவாரா? நினைப்பூட்டுவதும் பரிசுத்த ஆவியானுடைய வேலை. ஸோ வேறொரு ஆவினா ஒரிஜினல் ஆவியாக இப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் பேசுறதை விட ஆப்போசிட்டா பேசுறதை நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். அதனால தான் சொன்னேன், பேசுற முறையை வச்சோ பேசுற ஆளை வச்சோ கண்டுபிடிக்க முடியாது. ஒரிஜினல் இதுதான் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் எல்லா இடத்துலையும் இந்த சாராம்சத்துல தான் பேசுவார். எதுனாலும் இதுக்குள்ள சில சப்டிவிஷன் இருக்கலாம், இப்படித்தான் பேசுவார். தேற்றரவாளன் அவர் தேற்றக்கூடியவர், சத்திய ஆவியானவர் சத்தியத்தில் வழி நடத்துவார். அப்பனா இந்த சுபாவத்தின்படி இருக்கா அதைத்தான் நான் பார்க்கணும். இதுக்கு அப்பாற்பட்டது அது வேறொரு ஆவி. அந்த வேறொரு ஆவியை நம்ம அநேக அந்நிய அபிஷேகத்தில் பார்க்க முடியும். பல இடத்துக்கு நான் சில இடத்துக்கு போயிருக்கேன். சில ஒரு சர்ச்சைக்கு, அதாவது நான் வேற ஒரு ஊருக்கு போக வேண்டியிருந்தது. ஸோ போகிற போக்கில் ஒரு சர்ச்சை அட்டன் பண்ணிடுவோம், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சை அட்டன் பண்ணாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஊரில் ஒரு பெரிய ஒரு நல்ல சர்ச்சு, வளர்ந்த ஒரு சர்ச்சு. ஸோ எனக்கு சின்னதாக இருக்கும்போது தெரியும், இப்போ வளர்ந்துருக்கேன்னு அதுவும் கேள்விப்பட்டு போனேன். சரி, அங்கே போய் ஆராதனை அட்டன் பண்ணுவோமே, எழுப்புதலுக்கு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி அட்டன் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா தான் இருந்தது. அவர் கடைசி கொஞ்ச நேரத்தில், கடைசி நேரத்தில் நான் எல்லாரையும் அபிஷேகத்தில் நடத்த போறேன்னு சொல்லி அபிஷேகத்தில் நடக்காம ஒரு சில டீம் அப்படியே குதிக்கிறதுக்கு ரெடியாச்சாரு, ஒரு பாட்டை போட ஆரம்பிச்சாரு, நடக்க ஆரம்பிச்சது. என்னுடைய ஆவிக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை. நானும் அந்த ப்ரேயர் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய ஆவியில் ஒரு சமாதானம் இல்லை. அபிஷேகத்தை நம்மளும் நடத்தி இருக்கிறோம், மற்ற பரிசுத்தவான்கள் நடத்தின அபிஷேக கூட்டத்திலையும் நம்ம கலந்துருக்கிறோம். ஒரு சமாதானம், ஒரு வைராக்கியம், ஒரு அமைதி உண்டாகும். இந்த இடத்துல எனக்கு ஏதோ ஒன்று தப்பா தெரியுது, என்னுடைய ஆவி ஒத்து போகலையே, என்னுடைய ஆவியில் ஒரு பதட்டம் உண்டாகுது, ஒரு சமாதானம் இல்லாமல் நடக்கு, என்னுடைய ஆவியால நிம்மதியாக இருக்க முடியலையே, ஏதோ ஒன்று நடந்திருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு, கர்த்தர் என்ன நடக்கு, இவர் சரியாத்தான் நடத்துதாரா இல்லை தப்பா நடத்துதாரா, இல்லை ஏன்ட்டு எதுவும் குறையா அப்படின்னு சொல்லும்போது தான் கர்த்தர் சொன்னார், அது வஞ்சிக்கிற ஒரு அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி. இயேசுன்னு பேரை படுத்தி அநேகர் அபிஷேகத்தில் நடத்தி ஊரில் வச்சிருந்தாரு. அப்பந்தான் கர்த்தர் சொன்னாரு, நீ எதிர்த்து இப்பவே யுத்தம் பண்ணி ஜெபம் பண்ணி நான் நிறுத்துவேன் அப்படின்னாரு. ஐயோ, இவ்வளவு பேர் இருக்காங்க, நான் எந்திரிச்சு நின்னு யோ அந்தி கிறிஸ்துவேன்னு சொல்ல வச்சிருவாரு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ செய்யறதுக்கு இன்னைக்கு கர்த்தர் உன் மண்டையை உடைக்காம விட மாட்டேன், இவரை வேற நீ அந்நிய அபிஷேகத்தில் நடத்தி கொண்டு இருக்கிறாயோ அப்படித்தான் சொல்ல வச்சிருவோம். ஓரத்தில் போயிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிக்க ஒரு யுத்த அபிஷேகம் என் மேல உண்மையில பயங்கரமா இருந்தது. எல்லாம் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு பக்கம் யுத்தம் பண்ணி யாரு அந்த பாஸ்டர் ஃபோக்கஸ் பண்ணி எல்லாம் பாஸ்டர் இருந்து அபிஷேகத்தை பெறலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க கர்த்தர் என்னையா, அது ஒரு அந்தி கிறிஸ்துவின் வஞ்சிக்கிற ஆவி, நீ எதிர்த்து ஜெபம் பண்ணி அவங்க இருக்கிற எந்த அபிஷேகமும் இவங்களுக்குள்ள போகவே கூடாதுன்ட்டாரு. என்ன செய்யணும் ஆண்டவரே, நான் உன்னை கூட்டிட்டு வந்து இதுக்கு தான். ஓஹோ, ஒன்று இப்போ தான் விளங்குது, ஏன் எங்கேயோ இருக்கிற ஒரு சர்ச்சைக்கு என்னைய கூட்டு போறான்னு கேட்டா இந்த ஆவியை எதிர்த்து நின்று நீ தடுக்கணும் அப்படின்னு. அப்போ சரி ரைட், யாரு தான் பார்த்துக்கிட போறேன், நான் வாட்டுகளை சோம் பண்ணி சோம் பண்ணி பார்க்க கொஞ்ச நேரத்தில் அட்மாஸ்பியர் மாறினதுனால பார்க்க முடிஞ்சுது. பயங்கரமான அட்மாஸ்பியர். கொஞ்சம் பேர் அடிச்சு டயர்டான மாதிரி அப்படியே ஸ்லோவாகிறாங்க. பாட்டு ஓடுது, இவரும் பேசுறாரு, ஏய் விட்டாத விட்டாதங்காரு. ஆண்டாலும் அப்படியே டயர்டாகி எல்லாம் அமைதியாயிட்டாங்க. ரைட்டு, ஆவியானவர் வந்துட்டார், விடக்கூடாது, இன்னைக்கு அடிச்சு உடச்சிட வேண்டாம்னு அந்நிய பாஷையில பேச அவர் அங்கிருந்து பரவாயில்ல தம்பி தான்ப்பா அபிஷேகத்தில் நிரம்புதாம்னு அவர் அங்கிருந்து என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கு. ரைட் ஓகே, நம்ம ஆட்டுக்கு சோம் பண்ணி விட்டு நம்மளும் அப்படி லைட்டாக கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டு நம்ம ஆட்டுகள் சோம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது.
யுத்த ஜெபம் பண்ண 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 சில வார்த்தைகளை கர்த்தர் சொல்லி, இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி நீ ஜெபம் பண்ணினாரு. அந்த வார்த்தையை சொல்லி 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 ஜெபம் பண்ண கடைசி அவர் புதிய ஒரு அபிஷேகம் வருது, எல்லாம் பிரிங்கன்னாரு. ஒருவேளை நெசத்துக்கே வந்துருமோ, நம்ம ஜெபம் வேஸ்ட் ஆயிடக்கூடாது, நான் அந்த அபிஷேகத்தை தடுக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு அபிஷேகத்துக்கு ஆப்போசிட்டா நிக்க யாரு அந்நிய அபிஷேகத்திற்கு அந்த அபிஷேகம் ஜனங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா வஞ்சிக்கப்பட்டுருவாங்க. அவங்க ஒரு அடிமை மாதிரி இவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போயிருவாங்க. அப்படின்னா இவ்வளவு பெரிய ஜனங்கள் வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது அப்படி என்று கேட்டால் கட்டாயம் இதை நம்ம தடுத்தே ஆகணும். அந்த பாஸ்டர் முக்கியம் கிடையாது, இவ்வளவு விசுவாசிகள் தான் முக்கியம் சொல்லிட்டு ஆப்போசிட்டா நின்று போராடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். இவர் உடனே போயிட்டு இன்னொரு பாட்டு படின்னு, நல்ல பாட்டு, அந்த பாட்டு மருந்து வச்சு அபிஷேக பாட்டு, இந்த பாட்டு வந்து உடனே அவர் பாட்டு படிக்காரு, மியூசிக் கரெக்டாக வரல. உடனே அவரை திட்டுறாரு, என்ன நீ மியூசிக் ஒழுங்கா வாசிக்க? நான் இந்த கர்த்தரை என்ன ஆண்டவரை நீங்க வர மாட்டீங்கன்னு சொன்னா ரைட், நியாயம் இருக்கு. இவ்வளவு தூரம் நான் கூட்டத்தை கூட்டிட்டு நீங்க வரலையே, நீங்க வர மாட்டீங்க ஏமாத்துறீங்க, கர்த்தர்ட்ட சண்டை போட்டா ரைட்டு. பாட்டு படிக்கிறவன்ட்ட போய் சண்டையை போட்டு நீ பையா படிக்காத வேமா படி, கொட்டடிக்கிறவன்ட்ட போய் வாசிக்க முடியும், நீ இதில் கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றுன அவன்கிட்ட போய் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க சேரின்னு கேட்டுட்டு ரெண்டு பேர் மைக்கை பிடிச்சு பத்துறாங்க. இவர் உடனே உள்ள களத்தில் இறங்கிட்டாரு. எல்லார் மேலேயும் தலையை வச்சு கையை வச்சாவது இறக்கிடணுமே. இவர் நம்மளை விட மோசமா இருக்காரு. நம்ம ஒரு பக்கம் 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒன்று, இவர் 100 ஓடுறாரு, நம்மளே தோக்கடிச்சிருவார் வந்து விடாம நின்றுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் அவரே கொஞ்ச நேரத்தில் போய் உட்காந்துட்டாரு. சரி உட்காந்து யோசிப்பார் போல, அந்த ஸ்டேஜ் மாதிரி இருக்கு, அதில் உட்காந்துட்டாரு. கொஞ்சம் யோசிச்சு அதுக்கு பிறகு விடல மனுஷன் விட்ட வந்து ஏன் இறங்க மாட்டேக்கு, இவ்வளவு நாளா நான் போராடி இருக்கிறேன், அந்த மனுஷனுக்குமே தெரியல. கடைசி பார்த்தா கர்த்தர் ஜெயித்துட்டாரு. அந்த அப்படியே நின்று போச்சு. யாருமே அவங்களுக்கே தெரியல என்னதான் நடந்ததுன்னு, கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும் என்ன நடந்ததுன்னு. இந்த மாதிரி என்ன செய்யறோம்னா அபிஷேகத்துல உருளது, அவர் அந்நிய பாஷை பேசுறது, இயேசு நாமத்தில் சொல்றது, இதை எதை வைத்தும் கணக்கிடக்கூடாது. நீ பரிசுத்தாவியானவர் பெற்ற ஒரு மனிதன் அபிஷேகத்தில் நிரம்பும் போது இந்த பரிசுத்தாவியானவர்கள் இந்த ரூட்டில் தான் கூட்டிட்டு போவாரு. அப்பனா நம்மளுடைய ஆவி வேறொரு ஆவியை பார்த்த உடனே பதட்டம் வந்துடும், இவருக்குள்ள ஏதோ ஒன்று சரியில்லை, ஏதோ ஒன்று சரியில்லை. அப்பனா அந்நிய அபிஷேகத்தில் அந்த வஞ்சிக்கிற ஆவிகள் கிரியை செஞ்சிருது. அந்த வஞ்சிக்கிற ஆவி பெற்றுக்கொண்டவர்கள் வஞ்சிக்கு நேராகத்தான் போக ஆரம்பிப்பாங்க. அந்த பாஸ்டர் சொன்ன எதுனாலும் சில நேரத்தில் ஒரு பாஸ்டர் இவெல்லாம் தப்பு பண்ணிட்டாரியா, இவரை போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க, அவரைத்தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் வஞ்சிக்கப்பட்டவர்கள் அடிமையாய் மாறி விடுவார்கள். ஸோ வேறொரு ஆவி, இந்த ஒன்று, இன்னொன்று வேறொரு ஆவி, அந்நிய ஆராதனையில் இந்த வேறொரு ஆவி கிரியை செய்யும். நேத்தோ முந்தானத்தோ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆள் பேசியிருந்தாரு, இந்த கான்செப்ட்னு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்களே அது வேதத்தின்படி சரியா தப்பான்னு அவர் பேசியிருந்தாரு. சரி, இவர் என்னதான் பேசுதாரு, யாரை பற்றி பேச போறாருங்கிறதுல விட்டுட்டேன். இவர் என்ன பேச போறாரு கான்செப்ட்னா, அவர் சொல்றாரு பாட்டு கச்சேரி. அவர் அதாவது இவங்களை கட்டாயம் இவங்களை டார்கெட் பண்ணணுங்கிறதுக்கு அந்த வேடை கண்டுபிடிச்சி பாட்டு கச்சேரி நடத்துறாங்க. ஒரு காலத்தில் இவங்க தான் இசை கச்சேரி நடத்துனாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்திலே பாட்டு கச்சேரி நடத்துறாங்க, இசை கச்சேரி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு 4-5 போட்டோவை அவங்க அவர் காமிச்சு அந்த வீடியோ கிளிப்பெல்லாம் காமிச்சார். காமிச்சிட்டு கடைசி இவர் சொன்னார், நீ ஆராதனை பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னு ஒரு முறை இருக்கு, ஆராதனை எப்படி இருக்கும்னு வெளிப்படுத்தின விசேஷத்தை போய் படிச்சு பாரு. அங்க ஒரிஜினல் ஆராதனைய தேவ தூதர்கள் பண்ணி இருக்கிறாங்க.
ஒரிஜினல் ஆராதனையின் எழுப்புதல் எப்படி வரும்னு வெளிப்படுத்தின விசேஷம் 15வது அதிகாரத்தில் இருக்குன்னு அவர் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சார். உண்மையிலே சூப்பர். அப்பனா ஒரிஜினல் ஆராதனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வேதத்தில் இருக்கு. இந்த வேதத்திற்கு ஆப்போசிட்டா நடக்கிற ஆராதனையில டெலிவரன்ஸ் நடக்கும். அந்த ஆராதனையில கண்கள் திறக்கப்படுவாங்க, குதூகலம் உண்டாகும், சிலர் துட்டெல்லாம் வீசுறாங்க, எல்லாம் நடக்கும், பிரபலம் இருக்கும். ஆனா கர்த்தர் இருக்க மாட்டார், ஆவியானவர் இருக்க மாட்டார். ஸோ அப்படின்னு கேட்டால் அந்த வேறொரு ஆவி அபிஷேகத்தை இறக்கும், அந்நிய ஆராதனையை கூட கொண்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ வேறொரு இயேசுவை பார்த்தாச்சு, வேறொரு ஆவியை பார்த்தாச்சு, வேறொரு சுவிசேஷம். அதே வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தின் 4வது வசனம்.
எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும்,
வேறொரு இயேசுவை பார்த்தாச்சு, வேறொரு ஆவியை பார்த்தாச்சு,
நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்களே.
வேறொரு சுவிசேஷம். நாம் ஏற்றுக்கொண்ட ஒரு சுவிசேஷம்னு ஒன்று இருக்கு. அந்த சுவிசேஷத்தினுடைய சாராம்சம்னு ஒன்று இருக்கு. இயேசு யாரு, கன்னியின் வயிற்றில் பிறந்தவர், பிறந்த பிறகு என்ன நடந்தது. ஸோ இயேசுவுக்குன்னு சில சுபாவங்களை சொல்லுவோம். அவர் ரட்சகர்னு சொல்லுவோம், அவர் மன்னிக்கிறவர் சொல்லுவோம், அவர் ரத்தத்தினாலே மீட்டெடுத்தார் சொல்லுவோம், அவர் வல்லமை உள்ளவர் சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய சுவிசேஷம்னு சில சாராம்சம் இருக்கு. இந்த சுவிசேஷத்துக்கு ஆப்போசிட்டா வேறொரு சுவிசேஷம் கிரியை செய்து இப்போ கிடையாது. இது அப்போஸ்தலருடைய நாட்களிலேயே பவுல் அவ்வளவு பெரிய ஊழியம் செஞ்சு ஜனங்களையே கலக்கி இருந்தார். அப்படிப்பட்ட பவுலுடைய நாட்களிலேயே வேறொரு இயேசுவை ஏற்றுக்கொண்டு வேறொரு சுவிசேஷத்துக்கு நேராக போயிருக்காங்க. யாரு? கலாத்திய திருச்சபை, கலாத்தியர்கள். கலாத்தியர் எடுத்துக்கலாம். முதல் அதிகாரத்தில் 6வது வசனத்தில் இருந்து 9வது வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு
யாரு? ஒரிஜினல் இயேசுவையும் ஒரிஜினல் சத்தியத்தையும் ஒரிஜினல் சுவிசேஷத்தையும் விட்டுட்டு
வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன்.
பவுலுக்கே ஆச்சரியம், உன்னை எவ்வளவு அழகா சத்தியத்தை சொல்லி கொடுத்து அபிஷேகத்தில் நடத்தி விசுவாசத்தில் நடத்தி நீங்க பின்மாற்றத்துக்குள்ளேயே போக மாட்டீங்கன்னு நினைச்சா போயிட்டீங்களே, அவருக்கே ஆச்சரியம்.
வேறொரு சுவிசேஷம் இல்லையே.
வேறொரு சுவிசேஷம் கிடையவே கிடையாது.
சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாயிருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
ம் ம் இப்ப என்ன சொல்றாருன்னா, நாங்க ஒரு இயேசுவை சொல்லியிருக்கோம்ல சுவிசேஷமா, இந்த சுவிசேஷத்தை தாண்டி வானத்துல இருந்து ஒரு தேவதூதனே இறங்கி வந்து வேறு ஒரு சுவிசேஷத்தை சொன்னால் ஏத்துக்கிடவே ஏத்துக்கிடாதீங்க. அது கள்ளன், அது பொல்லாதவன், அது சத்தியம் கிடையாது, அது பொய், அது ஒரு மாயை. யாரு? ஒரு தேவதூதனே இறங்கி வந்து சொன்னால் கூட அது பொய் தான். அவர் தேவதூதன் பிசாசு சொல்லல, பிசாசின் ஆவிகளை சொல்லல, ஒரிஜினல் தேவதூதர் பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்கள், அந்த ஒரிஜினல் தேவதூதர்கள் யாராவது ஒருவன் கூட காபிரியல் வகையை சேர்ந்த ஒரு தேவதூதன் கூட வந்து செய்தியை சொல்லும்போது, இந்த பவுல் ஆதி அப்போஸ்தலர்கள் சொன்ன இயேசுவின் சுவிசேஷத்தை தவிர வேறொரு சத்தியத்தை சொன்னால் ஏற்றுக்கொள்ளாதீங்க, அவன் சபிக்கப்பட்டவன். சபிக்கப்பட்டவன் அவன் அவங்ககிட்ட சொல்லும் போதே அவன் வஞ்சிக்கப்பட்டவனாய் மாறிவிட்டான். அவன் சொல்றதை நீ கேட்டா நீயும் வஞ்சிக்கப்பட்டு விடுவா. அதுதான் சபிக்கப்பட்டது. இதுல முக்கியமானது எது தெரியுமா? செழிப்பின் உபதேசம். செழிப்பின் உபதேசத்தினுடைய மைய பொருளை பாருங்களேன். அப்போஸ்தலர்கள் இயேசுவை எப்படி காட்டினார்களோ அதற்கு ஆப்போசிட்டா இருக்கும். நல்லா பாருங்க, இயேசுவை இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? இயேசுவுக்காக அடிபடுவதை மேன்மையின் அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க. இயேசுவுக்காக அவமானப்படுவதை நன்மைன்னு சொன்னாங்க. அது ஒரு பாக்கியம்னு அவங்க எண்ணினாங்க. யாரு? இதுதான் ஒரிஜினல் அப்போஸ்தலர்கள். இயேசுவுக்காக நீ பாடுபட்டால் அது மேன்மை. இக்காலத்து பாடுகள் இனி வருகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை இல்லை. ஏன் அவங்க செஞ்சாங்கன்னா, இயேசு சொன்னதை இவங்க செய்யறாங்க. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். போராட்டம் உண்டு, திடன் கொள்ளுங்கள். ஏன் போராட்டம் வரும், நீங்க தான் ஜெயிப்பீர்கள். ஸோ இதைத்தான் இயேசு சொன்னார், அப்போஸ்தலர்கள் வாழ்ந்தார்கள். இப்போ இந்த செழிப்பின் உபதேசம் வருகிறது. இந்த அப்போஸ்தலர் உபதேசத்திற்கு ஆப்போசிட்டா இருக்கிற சுவிசேஷம் அது செழிப்பின் உபதேசம். அந்த செழிப்புக்கு நேர போகிறவங்க எந்த வசனம் பழைய நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல போதகர் கூட வழி மாறி போகக்கூடிய எத்தனத்தில் இருக்கிறாங்க. எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு தெரியல. ஆசீர்வாதம் சொன்ன உடனே அது ஊழியக்காரர்களாக இருந்தால் கூட ஏற்றுக்கிடத்த மனசா இருக்கு. ஆசீர்வாதம் முக்கியம் இல்லை, ஆசீர்வாதத்தை கொடுக்கறது யாரும் முக்கியம். அப்படி என்றால் செழிப்பின் உபதேசம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டால், உள்ள நான் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தா தமிழ்நாட்டில் இருந்து கிடையாது. தமிழ்நாட்டில் முதல் முதல் விதையை போட்டு சுவிசேஷத்தை அறிவித்த தோமா வந்து தான் சொல்லியிருக்கிறார். தோமாவினுடைய வாழ்க்கை வரலாறு எங்கேயும் பாருங்க, அற்புத அடையாளங்கள் செய்வார். அதை தாண்டி மனம் திரும்புதலுக்கு நேராய் கூட்டிட்டு போவார், முழுக்கு ஞான ஸ்நானம் கொடுப்பார், சபையில சேர்ப்பார், சபைக்குள்ளே இருங்க, பாடுபடுங்க, கர்த்தருடைய மேன்மையை காண்பீர்கள். இப்படித்தான் நம்மளுடைய இந்திய தேசத்தில் விதைத்த தோமா கூட சொல்லியிருக்கிறார். ஆனா செழிப்பின் உபதேசம் பிசாசினுடைய வேறு ஒரு சுவிசேஷமாக இருக்கிறது. அந்த உபதேசத்தை கேட்டால் நாம் வஞ்சிக்கப்பட்டோம். ஸோ இந்த மாதிரி பல உபதேசங்கள் ஆதி அப்போஸ்தலர்கள் நமக்கு இயேசுவை வேற மாதிரி காமிச்சிருக்காங்க, சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்காங்க. சீசர்கள் எல்லா நாடுகளிலும் இயேசுவை வேற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுதான் ஒரிஜினல் இயேசு. அந்த இயேசுவை, அந்த சுவிசேஷத்தை தாண்டி வேறு ஒரு சுவிசேஷத்தை, வேறு ஒரு சத்தியத்தை யார் நமக்கு சொன்னாலும் அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். கேட்டால் நாம் வஞ்சிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடுவோம்.